ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து சிவசக்தி சொந்தங்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நான் திருமயிலையிலேருந்து ஆண்டாளம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் எங்கே வந்திருக்கேன்னா, அருள்மிகு பாம்பம்மைக்காடுன்னு சொல்லிட்டு சர்ப்பக்காவு. அதாவது வந்து இந்த கோயிலுடைய வரலாறு வந்து என்னென்னா, நாகராஜா வந்து இங்கே வந்து பிள்ளையாகவே பிறந்து பிள்ளையாகவே வளர்ந்து இங்கே வாழ்ந்ததாக வந்து ஐதீகம். உள்ளே வந்து வீடியோலாம் எடுக்க முடியாது, ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நான் வெளியே இருந்து எடுத்து போடுறேன். சுவாமி வந்து இங்கே நாகராஜாவுக்கு வந்து கோயில் இருக்குது, சர்ப்பக்காவு. தீராத துன்பங்களை தீர்த்து வைக்கும் திருப்பாம்பம்மைக்காடுன்னு சொல்லிட்டு இந்த ஆலயத்துக்கு பேர். அதாவது வந்து நம்ம தோலில் வந்துட்டு தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள், நோய்கள் நிறைய, அதுக்கப்புறம் கேன்சர், அந்த மாதிரி வந்து தொழுநோய், இந்த மாதிரிலாம் சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடிய வியாதிகள் வந்துட்டு ராகு கேதுவால் வந்து இந்த கிரக கோளாறுனால நடக்கிறதா வந்து எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம். நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. ராகு கேதுவால் தான் இதனுடைய உபாதைகள்லாம் வரும் உடம்புல. இந்த உபாதைகள் வந்து இந்த உபாதைகளை தீர்க்கக்கூடிய ஆலயமாகப்பட்ட இந்த பாம்பம்மைக்காடு ரொம்ப சக்தி வாய்ந்த சர்ப்பக்காவு நாகராஜா கோவில். எல்லாருக்காகவும் நான் வேண்டிட்டு வரேன். எல்லாரும் இன்புற்று இருக்கணும், நல்லா இருக்கணும். அப்படி யாருக்காவது வந்து தீராத நோயோ இல்லை வந்து மாங்கல்ய பிராப்தமே இல்லாமல் இருக்குது, குழந்தை பேர் இல்லை, என் ஜாதகத்தில் வந்து நாகதோஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த ஆலயத்துக்கு கண்டிப்பாக வாங்க. சுவாமி வந்து இங்கே நாகராஜா வந்து எல்லாருக்குமே சரிசமமான அருள் பாலிக்கிறாரு. எல்லாருக்கும் அந்த தீர்வு, அதாவது அந்த துன்பத்திலிருந்து தீர்வு கொடுக்குற ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் அமையுது. எல்லாரும் கண்டிப்பாக வாங்க. நான் வந்திருக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் இன்புற்று இருக்க வாழ்க வையகம். நல்லா இருக்கணும்.